அக்டோபர் 2, 2024 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு விசிகா போட்ட அந்த மது ஒழிப்பு மாநாட்டினுடைய தாக்கமாக இந்தியா முழுக்க வந்து மதுவிலக்கை கொண்டு வர போறாங்க. அது மட்டும் இல்லாம ஐநா சபையில போய் நரேந்திர modi அவர்கள் பேச போறாரு. உலகம் முழுக்க இந்த மது ஒழிப்பு பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கணும், உலகத்திலேயே இந்த பூமி பந்திலேயே மதுங்கிறது வாடையே இருக்கக்கூடாது. இது இல்லாம சமீபத்தில் திராவிட மாடலுடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போனாரு. சாதாரணமா போனாரா, சும்மா போனாரா? இல்ல, நாசாவுல சொல்லி வெளிநாடுகளுக்கு இனிமேல் நீங்கள் செயற்கைக்கோள் அனுப்பும் பொழுது, வெளி கிரகத்துக்கு அனுப்பும் பொழுது, அதுவும் குறிப்பாக நிலாவுக்கு அனுப்பும் போது அங்க மது ஒழிப்பு மாநாட்டை சாத்தியப்படுத்துறது திராவிட மாடல் தான் அப்படிங்கிற அந்த பதாகையை வைக்க சொல்லி அறிவுறுத்திருக்கிறார். இதன் மூலியமா ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டு இந்த யூனிவர்ஸ்லேயே இனிமே மது இருக்காது அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை இவங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் திராவிட மாடல். அவங்க மட்டும் அக்டோபர் 2, 2024 அன்னைக்கு அந்த மாநாடு போட்ட அனுமதி கொடுக்காம இருந்திருந்தா இது சாத்தியப்பட்டிருக்குமா? திராவிட மாடல்ங்கிறது அனைத்து மக்களுடைய குரலாக கேட்டு அப்படியே ஒழிக்கக்கூடியது அப்படின்னு
எதையுமே கோட்டை விட்டதுல சார். அங்க பாரு.
இதெல்லாம் கனவா போச்சு. இந்த அனுமதி கொடுத்ததே பெருசு அப்படிங்கிற அளவுக்கு விசிகாவுடைய தொண்டர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலுமே நேற்று மாநாட்டில் என்னென்னலாம் நடந்துச்சு? மது ஒழிப்பு மாநாடு பேர்ல மது ஒழிப்புன்னு இருக்கு. ஆனா மாநாட்டுக்கு போன நிறைய இளைஞர்கள் குடிச்சிட்டு வந்ததாக நாம சொல்லல, பாலிமர் செய்தி சொல்றாங்க. பாலிமருங்கிற அந்த செய்தி வந்து எப்பவுமே மாற்று கருத்து இருக்கும், அவங்க தவறா ஏதாவது போடுவாங்க. அதெல்லாம் இருந்தாலும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மேடையில பேசும் பொழுது மேலே ஏறாத, கீழே இறங்கு, அந்த பேரிகார்டை தாண்டி ஏன் இங்கிட்டு வர்ற, ஏதோ வந்தது வந்துட்டீங்க, அப்படி ஓரமா உட்காருங்க அப்படின்னு ஒரு கட்சியினுடைய தலைவரை புலம்ப விட்டுருக்காங்க. அதுவும் மாநாடு நடக்கிற இடத்துல புலம்ப விட்டுருக்காங்கன்னா அவங்க நல்ல மனநிலையில இருந்திருப்பாங்களா? மது குடிக்காம இருக்கிறவங்க எவ்வளவு கட்டுப்பாடா இருந்திருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு எக்கச்சக்க எடுத்துக்காட்டுகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி மாநாடு போடும் பொழுது இங்க இருக்கிற பத்திரிகை செய்திகளே எழுதிச்சு, மது வாடை இல்லாத ஒரு மாநாட்டை தமிழகம் இப்பதான் முதல் முறையா சந்திக்குது அப்படின்னு 2015 நாம் தமிழர் கட்சி போட்ட மாநாட்டை சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற அந்த கூட்டங்கள் எல்லாத்தையுமே அவங்க அந்தந்த மாவட்டத்தில் இருக்க பத்திரிகைகள் அதை எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சின்ன பாட்டில், ஒரு சின்ன குப்பையை கூட அங்கே பார்க்க முடியாதுன்னு. ஆனா இங்க விசிகா மாநாடு அப்படி நடந்திருக்கா அப்படின்னா அது கேள்விக்குறி. அதை வந்து நம்ம கிண்டல் பண்றாங்க. ஒரு பக்கம் திமுகவை சார்ந்தவங்களே விசிகாவை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மது ஒழிப்பு மாநாடுன்னு போட்டீங்க, உங்க கட்சிக்காரனே கண்ட்ரோல் ஆகல பார்த்தீங்களா, எல்லாம் குடிச்சிட்டு வந்து நிற்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அம்பேத்கருடைய கட் அவுட்டுக்கு மேலே ஏறி நின்று அங்கிருந்து கை காட்டுறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து எப்படி அவங்களால சாத்தியப்படுத்த முடியும்? அப்ப குடிச்சிருந்தா தானே இதெல்லாம் செய்வாங்க. அப்படிலாம் சாகசம் செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு எப்படி அந்த தைரியம் வந்துச்சு அப்படின்னு கேள்வியை திமுக தரப்புல இருந்து எழுப்புறாங்க. இப்ப திமுக வந்து ஏன் இதுக்கு நீங்க ஆரம்பத்துல இருந்தே பாருங்களேன், எந்த கட்சியும் பேசாது. மற்ற எல்லா கட்சிகளும் மது ஒழிப்பு அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. மதுவை தமிழ்நாட்டில் தடை பண்ணணும், ஏன்னா தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிகமாக இறந்து போறாங்க. அதுவும் குறிப்பாக அக்கா கனிமொழியே பேசியிருக்கிறாங்க, இங்க இளம் விதவைகள் அதிகமாகிறதுக்கு காரணம் இந்த மது தான். அப்ப மது ஆலைகளையும் மது கடைகளையும் மூடுங்க அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. 2016 தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. அப்புறம் 19ல கைவிட்டுட்டாங்க, 21லயும் கைவிட்டுட்டாங்க. எதனால திமுக மட்டும் அதை பேச மாட்டேங்குதுன்னு பார்த்தா, ஆளை வச்சிருக்கவன் அவன் தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும், கடையில கல்லா கட்டுறதும் அவங்க தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா குறிப்பா திமுக ஏன் அதை கைவிடலை அப்படின்னா, குடிக்கிற வரைக்கும் தான். இங்க தமிழ்நாட்டு மக்கள் குடிக்கிற வரைக்கும் தான் திமுகவுக்கு ஓட்டு போடுவான். அவன் குடிக்கிற வரைக்கும் தான் ஐயா ஸ்டாலின் முதலமைச்சர், அவங்க குடிக்கிற வரைக்கும் தான் இங்க உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், அவங்க குடிக்கிற வரைக்கும் தான் அடுத்து முதல்வர் கனவுல இருக்கிற உதயநிதியுடைய அந்த கனவு வந்து மெய்ப்படும். அப்படி அவன் குடிக்காம இருந்தான்னா தெளிவா யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அதுவும் இல்லாம குவார்டர் கொடுத்து தான் இவங்க ஓட்டே வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த சாராயத்தையும் ஒழிச்சுட்டு அவன் எதை சொல்லி ஓட்டு கேட்பான்? அவன் செஞ்ச நன்மையை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? இல்ல திமுக செய்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? பெண்களுக்கு 1000 ரூபாய் நாங்க கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? இல்ல மாணவர்களுக்கு 1000 சொல்லி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? எதுவுமே கேட்க முடியாது. சாராயத்தை குடிச்சாதான் அவனுக்கு இதெல்லாம் தெரியாது. இப்ப பெண்களுக்கு கொடுக்குற 1000 ரூபாயோ இல்ல மாணவர்களுக்கு கொடுக்குற 1000 ரூபாயோ யார் வீட்டு காசு? கருணாநிதி கதைவசனம் எழுதி கொடுத்த காசா? இல்ல ஸ்டாலின் படத்தில் நடிச்சு வாங்கின காசா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் படத்துல வந்த லாபத்தில் எடுத்து கொடுத்த காசா? அது அரசாங்க காசு. ஏன் வரி பணத்தை எடுத்து எனக்கு கொடுக்கறதுக்கு நீ என்னடா கொப்பம் பேர வைக்கிற அப்படின்னு இங்க இருக்கிற மக்கள் கேள்வி கேட்டுருவான். அதனால இவங்க அந்த சாராயத்தை விடாம 1974ல இருந்து புடிச்சிட்டு வர்றாங்க. அதுல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசினதுல ஒரு சின்ன முரண் இருக்கு. 71ல கடையை திறந்தாரு, 74ல மூடிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதுக்கப்புறமேட்டு இங்க இருக்கிறவங்க குடிக்காம இருக்கணும்ல அப்படின்னு ஒரு கேள்வியை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வைக்கிறார். அதுக்கப்புறம் திருப்பி அவங்கள குடிக்க வச்சது எம்ஜிஆர் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவர் சொல்ல வர்றாரு. அதுல நமக்கு தெளிவா தெரியுது. இப்ப இந்த ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, இந்த நாயை எழுப்பி விட்டு மொச பேல போச்சான் அப்படிம்பாங்க. அவன் செவனேன்னு இருந்தவனை கூப்பிட்டு சுரண்டி விட்டு 20 வருஷம் தங்கிய சாராய வாடையே இல்லாத தமிழ்நாட்டில் முத முதல்ல சாராய வாடையை தொடங்கி விட்டு அதை 3 வருஷம் அவனை நல்லா குடிக்க வச்சு அவனை அடிமையாக்கிட்டு 74 நான் மறுபடியும் மூடிட்டேன், அதனால வந்து நான் செஞ்சதெல்லாம் சரியா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி போக முடியும்? இன்னைக்கு திமுக அங்க என்ன சொல்றாங்க, 53 ஆண்டுகளாக வித்துக்கிட்டு இருக்காங்க, 53 வருஷமாக அவங்க அடிமை ஆயிட்டாங்க, இப்ப கடையை மூடிட்டா அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? பக்கத்துல பாண்டிச்சேரிக்கு போயிட மாட்டாங்களா? ஒரு அமைச்சர் ரகுபதி சொல்றாருங்க, அன்னைக்கு கருணாநிதி ஓட்டின அதே ரீல இன்னைக்கு ரகுபதி ஓட்டுறாரு. இங்க சாராயம் விற்கலன்னா இங்க இருந்து ஆந்திராவுக்கு போயிட மாட்டானா, இங்க இருந்து கர்நாடகாவுக்கு போயிட மாட்டானா, இங்க இருந்து கேரளாவுக்கு போக மாட்டானா, இங்க இருந்து பாண்டிச்சேரிக்கு போக மாட்டானா? அதிபுத்திசாலித்தனமான ஒரு கேள்வியை ரகுபதி அவர்கள் வைக்கிறார். சரி போறான், எத்தனை பேர் போவான்? உன்ன மாதிரியே எல்லாரும் ஃபார்ச்சுனர் கார் வச்சிருப்பான், உன்ன மாதிரியே எல்லாரும் இன்னோவா கார் வச்சிருப்பான், அங்கிருந்து உடனே போய் குடிச்சிட்டு வந்துருவானா? எத்தனை பேர் போவான்? அந்த சதவீதத்தை பார்க்கணும்ல. சரி, இப்போ நீங்க கேட்குறீங்க, இதே அண்ணன் தொல் திருமாவளவன் சொல்றாரு, ரகுபதியும் சொல்றாரு, இந்தியா முழுக்க வந்து சாராயத்தை தடை பண்ணாதாங்க இது வந்து ஒரு முடிவுக்கு வரும், இந்தியா முழுக்க ஒரு மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து குற்றச்சாட்டை ரகுபதி அவர்கள் வைக்கிறார். அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்தியா முழுக்க வித்து எல்லா கடையும் மூடிட்டா பக்கத்துல பாகிஸ்தான்ல வித்தானா போய் குடிச்சிருவான்ல, இங்கிட்டு பங்களாதேஷ்ல வச்சா போய் குடிச்சிருவாங்கல்ல, அப்புறம் இங்கிட்டு பர்மா பக்கம் எங்கிட்டாவது வித்தாங்கன்னா அங்க போய் குடிச்சிருவாங்க, நேபாளில் போய் குடிப்பாங்க, இல்ல அங்கிட்டு பக்கத்துல சீனா பார்டர் இருக்குது, அங்க சீனாக்குள்ள போய் குடிப்பான்ல. அதனால என்ன பண்ணுங்க ரகுபதி, நீங்க நேரா உங்க முதலமைச்சரை அனுப்பி விட்டு நாசாவுல போய் பேசி, அங்க அமெரிக்காவுல போய் பேசி, உலக நாடுகள் ஐநா மன்றத்துல போய் பேசி, உலகம் முழுக்க சாராயத்துக்கு வந்து நீங்க தடையை வாங்கிட்டு வந்துருங்க. அது எவ்வளவு கூறுகட்டத்தனமா இருக்கும். முதல்ல ஓ முதுக பாடுறா, ஓ மாநிலத்துல விற்காத. இவன் எதுக்கு எடுத்தாலும் நாங்க தான் முற்போக்கு. பாருங்க, இங்க தான் கல்வியில் அதிகமா இருக்கிறோம் நாங்க, முற்போக்கு. திராவிட மாடலுக்கு கிடைச்ச சாதனை. இங்க படித்தவர்கள் அதிகமா இருக்காங்க, அதுக்கு காரணம் திராவிட மாடல், அது எங்களுடைய சாதனை.
இங்க வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கு, இதுக்கு காரணம் திராவிட மாடல், எங்கள் சாதனை அப்படின்னு எல்லாத்துக்கும் முற்போக்கு பேசுற. சமூக நீதி, இங்க வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாங்க, இங்க வந்து அவர்களுக்காக வந்து அமைச்சர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா சமூக நீதி பார்வை, திராவிட மாடல், அது ஒரு சாதனை அப்படின்னு பேசுறீல்ல. எல்லாத்துக்கும் முன்னோடி தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே நம்பர் 1. அதுல ஐயா ஸ்டாலின் தான் நம்பர் 1 முதலமைச்சர்னு சொல்றீங்கல்ல, அந்த நம்பர் 1 முதலமைச்சர் மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கொண்டு வந்துட்டோம், இங்க சாராய கடையை மூடிட்டோம், அவங்க அப்பன் பண்ண தப்புக்கு புள்ள பிராயச்சித்தம் தேடட்டும், அவர் கடையை மூடிடட்டுமே, ஏன் அதை மூட மாட்டேங்கிறாரு? அண்ணன் திருமாவளவன் 12 கோரிக்கை வச்சிருக்காரு. அந்த 12 கோரிக்கையில மிக முக்கியமான கோரிக்கை இந்த மதுவிலக்கு குறித்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதை மத்திய அரசுக்கு ஒப்புதலுக்கு அனுப்புங்க அப்படின்னு வச்சிருக்காங்க. இவங்க ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்ப திமுகவினுடைய உடன்பிறப்புகள், அதுவும் குறிப்பாக ஐயா ஸ்டாலின் அவர்களே வந்து எங்க அமைச்சர்களே 2 பேர் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறோம், எங்க ஆளுங்களே 2 பேர் வந்து அங்கே பேசுறதுக்கு நாங்கள் அனுப்பி விடுறோம் அப்படின்னு RS பாரதியில அனுப்பிச்சு விட்டாரு. எனக்கு தெரிஞ்ச RS பாரதியில அனுப்புனதுக்கு செவனேன்னு இருந்திருக்கலாம். அதுவே அரை போதெல்லாம் வந்து பேசிட்டு தெரியும், குடிச்சிட்டு வந்து அதை கூட்டிட்டு போய் கூப்பிட்டு உட்கார வச்சு மது ஒழிப்பு மாநாடு நடத்தினா அது எவ்வளவு கேவலமா இருக்கும். அப்படிதான் உளறிட்டு போயிருக்குது RS Bharathi. அவரை விடுங்க. அப்போ இவங்க அனுப்பி விடுறேன்னு சொன்னப்போ இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? மத்திய அரசுக்கு திருமாவளவன் போட்ட ஸ்கெட்சு யாரு? அண்டா செந்தில். மத்திய அரசை நடுநடுங்க வைக்கும் கேள்விகளை கொண்டு இந்த மாநாடு அமைய போகுது, மத்திய அரசுக்கு ஸ்கெட்ச் போட்டு விட்டார் திருமாவளவன் அப்படின்னு இவங்க போட்டாங்க. ஸ்கெட்ச் அவங்களுக்கு போடலடா, ஸ்கெட்ச் போட்டது உங்களுக்கு தாண்டா. மாநில அரசுக்கு இதுல அதிகாரம் இருக்கா இல்லையா? நம்ம விசிகாவை சார்ந்த தொண்டர்கள் அவங்க இந்த சின்ன சின்ன சலசலப்புகள், இந்த மாநாட்டில் வந்து காவல்துறையை தள்ளி விட்டது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். காவலர்களை தாக்குறது, காவலர்களை தள்ளி விடுறது அது வந்து ரொம்ப தவறுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா காவலர்களையும் தள்ளி விடுறாங்க அப்படின்னா அந்த விசிகாவுடைய தொண்டர்களுடைய மனநிலை என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. அதெல்லாம் விமர்சனங்கள், இந்த சின்ன சின்ன தவறுகள், இது எல்லாத்தையும் விட அவங்க வைத்த கோரிக்கை மிகவும் நியாயமானது. உண்மையிலுமே மது ஒழிப்பு மாநாடு போட்டு அதை சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கார் திருமாவளவன் அவர்கள்னா அதுக்கு உண்மையிலுமே நம்ம பாராட்டுகளை தெரிவிக்கணும். அதுல 12 கோரிக்கைகள் வச்சாங்கல்ல, அந்த கோரிக்கையில அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவை குறிப்பிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. அந்த 47வது அந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஊட்டச்சத்து நிலை மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது மற்றும் பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவது அரசின் கடமை. அதுல குறிப்பா அரசு தனது மக்களின் ஊட்டச்சத்து மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல் மற்றும் பொது சுகாதாரத்தை மேம்படுத்துதல் ஆகியவற்றை தனது முதன்மை கடமையாக கருதும் மற்றும் குறிப்பாக மருத்துவ நோக்கங்களுக்காக தவிர நுகர்வு தடையை கொண்டு வர அரசு முயற்சிக்கும். போதை தரும் பானங்கள் மற்றும் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் மருந்துகள் இதை அரசு ஊக்குவிக்க கூடாது. அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காம 53 வருஷமா இவங்க வண்டி ஓட்டிட்டு இன்னும் இவங்க சொல்றாங்க அரசியலமைப்பு சட்டத்தை கடைபிடிக்கணும், மத்திய அரசு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை கடைபிடிக்குதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல நீ கடைபிடிக்கிறியா? மக்களுக்கு மருந்து சார்ந்து அவர்களுக்கு மருந்தாக அதை பயன்படுத்தலாமே தவிர போதை தரும் பொருட்களை நீங்கள் விற்கக்கூடாது, அது அரசு செய்யக்கூடாது அப்படின்னு அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. ஆனா அரசு சாராய கடையை திறந்து அந்த சாராய கடையில ஏன்டா வருமானம் குறையுது, இந்த வருஷம் 45,000 கோடி டார்கெட், அடுத்த வருஷம் 50,000 கோடி டார்கெட். எப்படிப்பட்ட அரசு? அரசியலமைப்பு சட்டத்தை மீறி நடக்கிற இந்த அரசுக்கு பேரு திராவிட மாடல் அரசு. நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்பர் 1 இல்லை நம்ம மாநிலத்தின் முதலமைச்சர். யாருமே செய்யாதது அவர் செய்வார்ல. யாருமே எந்த முதலமைச்சரும் நீங்க வந்து டாஸ்மார்க் வந்து ஏங்க வருமானம் குறைஞ்சிருச்சு, ஏன் சேல்ஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னு யாரு கலெக்டர் கூப்பிட்டு போர்டு மீட்டிங் நடத்துறாரு. எதனால இந்த மாசம் வந்து 180 பாக்ஸ் தான் போயிருக்குது, ஏன் வந்து பீர் அதிகமாக வித்துருக்குது, பீர் அதிகமாக வித்ததுக்கு கேள்வி கேட்கல, ஆனா சாராயம் ஏன் கம்மியாக வித்துருக்கு அப்படின்னு கேள்விகளை ஒரு மாவட்ட ஆட்சியர் தலைமையில குழு போட்டு டாஸ்மார்க் வருமானத்தை நீங்க பெருக்கணும்னு நினைக்கிற அரசு இது நல்ல அரசா இல்ல கேடுகட்ட அரசா? இப்ப இதையெல்லாம் கேள்வி கேட்டா திமுகவில் இருக்கவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, விசிகா வந்து கூட்டணியை விட்டு வெளியே போக போறாங்க, அவங்க வெளியே போறதுக்கு அடி போட்டு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சமீப காலமாக திருமாவளவன் அவர்களுடைய பேச்சுல முன்னுக்கு பின் முரணாகவே இருக்குது, அவரு சாத்தியப்படுத்துற மாதிரி எதையுமே பேச மாட்டேங்கிறாரு, பேசுறவங்க எல்லாம் திமுக. இவ்வளவு நாள் நீங்க தான்டா விசிகாவுக்கு முட்டு கொடுத்தீங்க, இவ்வளவு நாள் நீங்களே தான் கூட்டணியில வச்சிருக்கீங்க, உங்களுக்கு அவ்வளவு கோபம் இருந்தா நீங்க அன்னைக்கே விமர்சிக்க வேண்டியதானே. இவங்க எப்படி தெரியுமில்ல, தேர்தல் நேரத்தில் அண்ணன் திருமாவளவன் பிரச்சாரத்துக்கு போறாரு அப்படின்னா அவங்க தொகுதி தாண்டி வேற ஒரு தொகுதிக்கு போறாங்க. அந்த பகுதி தாண்டி அந்த மக்கள் எங்க வாழ்றாங்களோ, தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்க வாழ்றாங்களோ அதை தாண்டி மேற்தட்டு மக்கள் இல்லை பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழ்ற பகுதிக்கு போகும்பொழுது அவங்கள வண்டியை விட்டு இறக்கி விட்டுறது, அந்த ஏரியால விசிகா கொடியவே கட்ட விடுறது இல்லை. இப்படிப்பட்ட வன்மம் நிறைந்த வேலைகளை கொஞ்ச நாளா செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்ப நேரடியாக அண்ணன் திருமாவளவன் மீது வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன வன்மத்தை வேணாலும் கக்கு, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசினது உண்மையிலுமே சரி, அந்த நிலைப்பாடு தான் விசிகாவோட நிலைப்பாடாக இருக்கணும், விசிகாவுடைய தொண்டர்கள் நிலைப்பாடும் அதுதான். அதுதான் நேற்று மாநாட்டில் வெளிப்பட்டுச்சு. ஆதவ் அர்ஜுன் வர்றாரு, எங்க அண்ணன் டொக்கோய் வன்னியரசு அவரும் வராரு. அவர் வரும்பொழுது ஒரு பய ஒரு நாதி மதிக்கல, ஒரு பய நயா பைசா கையெல்லாம் காட்டல வன்னியரசுக்கு. ஆனா விசிகாவுடைய உண்மை தொண்டர்கள் அங்க இருக்கக்கூடிய இது அரசியலை கவனிக்கக்கூடிய அவர்கள் எல்லோரும் ஆதவ் அர்ஜுனை பார்த்து வணக்கம் வைக்கிறான். அப்ப என்ன காரணம்? ஆதவ் அர்ஜுன் பேசுறது சரி, அந்த நிலைப்பாட்டை மாநாடு போட்டு அதை பார்க்கணும் அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் பார்த்துருக்காரு, அதுக்காக அவர் முயற்சி செஞ்சிருக்காரு, அவர் மேடையிலே பார்த்துட்டாரு. அப்ப இன்னைக்கு திருமாவளவன் அண்ணன் பேசுறது உண்மையிலுமே சரியான கோணத்துல சரியான திசையை நோக்கி எடுத்துட்டு போறாரு. நல்லா பேசுறாரு, ஆனா என்ன பண்றது, திடீர்னு ஏதாவது பேசணும் அப்படிங்கிறதுக்காக மூணாவது குரலாக விசிகா இருக்கும் அப்படின்னு அது வந்து சும்மா அது கூட்டணி பேரத்துக்காக, அதாவது கூட்டணியில வந்து எந்த விரிசலும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அண்ணன் திருமாவளவன் பேசுறாரே தவிர அவருடைய ஆள் மனதுல இந்த கருணாநிதி மீது வன்மம் இருக்கத்தானே செய்யுது. அப்படி வன்மமே இல்லைன்னா அவர் எதுக்காக கட் அவுட் வைக்காம விட்டுருக்கணும்? இப்ப திமுகவுடைய தொண்டர்கள் எல்லாருடைய கேள்வியும் அதுதான். ராஜாஜிக்கெல்லாம் கட் அவுட் வச்சிருக்கீங்க, இந்தியாவிலேயே இப்பதான் முத முதல்ல ராஜாஜிக்கு கட் அவுட் வச்சு நாங்க பாக்குறோம். இது அவர் மட்டும் இல்ல, அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அதுல குறிப்பா திமுக காரன் சொல்றான், ராஜாஜிக்கு கட் அவுட் வைக்க தெரிஞ்ச உங்களுக்கு கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு கட் அவுட் கூட வைக்கல. அட கட் அவுட் வேணாயா, பிளெக்ஸ்ல ஒரு ஓரமாவது படத்தை போட்டு இருக்கலாம்ல, இல்ல மேடையில நீங்க பின்னாடி எல்இடி போட்டிருந்தீங்க, அது செலவே இல்லை பாவம், நீங்க அதுல ஒரு சின்ன படத்தை போட்டோஷாப்ல எடிட் பண்ணி ஒரு ஓரமா ஒரு மூலையிலையாவது போட்டு விட்டுருந்துருக்கலாம். இந்த திருஷ்டிக்கு பூசணிக்காய் வைப்பாங்க, அப்புறம் வீட்டுக்கு வெளியில திருஷ்டிக்கு இந்த இது வைப்பாங்கல்ல, இந்த பொம்மை, அது என்ன பொம்மை, அந்த பல்லு இவ்வளோ பெருசுக்கு ஒரு இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பொம்மையாவது நினைச்சாவது எங்க ஐயா கலைஞர் கருணாநிதி படத்தை வச்சிருக்கலாமே, இப்படி இருந்து நீங்க எங்களை புறக்கணிச்சிட்டீங்க அப்படின்னு திமுக காரன் கதறான். ஏன்னா கருணாநிதியை அவங்க வாழ்த்தணும் கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த மது ஒழிப்பு மாநாடு போட்டு அந்த மாநாட்டில் கருணாநிதி வாழ்கன்னு சொன்னா அந்த மாநாடு வெற்றி பெறுமா? இல்லை அந்த மாநாட்டுக்கு தான் மரியாதைன்னு ஏதாவது இருக்குமா? சும்மா கிடந்த சங்க ஊதி கிடத்தான் ஆண்டிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் மதுவாடையே இல்லாம இருந்தப்ப கதை வசனம் பேசுறேங்கிறதுல அன்னைக்கு அடுக்கு தமிழ்ல பேசி சுற்றி நெருப்பெறுகிறது, கையில் சூடத்தை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்வது, வேறு வழியே இல்லை, எங்களுக்கு பொருளாதாரத்துக்காக வேற வழி இல்லாமல் சாராய கடையை திறக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அப்படியே அடுக்கு மொழியில பேசி மக்களை ஏமாத்திட்டாரு. ஆனா இன்னைக்கு அது மக்கள்கிட்ட எடுபடாதுல்ல. நீங்கள் சொல்ற அந்த திராவிட மாடல் நாங்கள் படிக்க வச்சோம் படிக்க வச்சோம், படிச்சவன் சும்மா இருப்பானா? இப்ப கேள்வி கேட்பான்ல. எந்த கூறுகட்ட குக்கராவது பணத்துக்காக வருமானத்திற்காக, அதுவும் நீங்க தலைமையேற்று நடத்திய அண்ணா இருக்கார்ல, உங்களை வழி நடத்திய அண்ணா, அந்த அண்ணா சொல்றாரு மது கடையை நடத்தி சாராயத்தில் வர்ற லாபம் அந்த பணத்தை வச்சு நான் ஆட்சி செய்யணும்னா அப்படிப்பட்ட ஆட்சியே எனக்கு தேவையில்லை, துண்டை உதறி தோல்ல போட்டு நான் பாட்டு நடைய கட்டிடுவேன் அப்படின்னு சொன்னார். அந்த அண்ணாவை வழியாக கொண்டவங்க நீங்க கடையை திறந்து வைக்கலாமா காசுக்காக? அப்ப காசுக்காக நாட்டு மக்கள் குடித்தா பரவாயில்ல, காசுக்காக நாட்டு மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, எவன் குடல் வந்தா எனக்கு என்ன, எவன் முட்டு தாலி அறுத்தா நமக்கு என்ன, நமக்கு தேவை காசு அப்படிங்கிற கோட்பாட்டில் திமுக இன்னைக்கு நிக்குதா? இன்னைக்கு இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு கனிமொழி அக்கள் சொல்றாங்கல்ல. நீங்க இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்கல்ல, நீங்கள் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதை விட சிறந்த திட்டம் மதுக்கடைகளை மூடுவது, மது ஆலைகளை மூடுவது. குடிச்சிட்டு போய் அவன் புருஷன் போய் பொண்டாட்டிட்டு தான் காசு கேட்கறான். அதுல வந்து அமைச்சர் துரைமுருகனே சொல்லியிருக்காரு, இங்கிட்டு நாங்க காசு கொடுக்குறோம், 1000 ரூபாய் கொடுக்குறோம், ஆனா அங்கிட்டு டாஸ்மாக்ல நாங்க வாங்கிடுவோம். ஏற்கனவே இதை ராஜேந்திர பாலாஜி பேசியிருந்தார் அதிமுக ஆட்சி காலத்துல, இப்படி கொடுக்குற காசை நாங்க அங்கிட்டு கடவழியா வாங்கிடுவோம் அப்படின்னு. அப்ப இது அரசுக்கு தெளிவா தெரியுது, காசு நீ இங்கிட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்து அங்கிட்டு புடுங்குறேன்னு. அதுல மறுபடியும் பாதிக்கப்பட போறது அந்த பெண்கள் தான். அந்த பெண்கள் தான் இன்னைக்கு கோரிக்கையில வைக்கிறாங்க. நீங்க அன்னைக்கு 1971 இந்த மதுக்கடையை திறக்கும் பொழுது அன்னைக்கு கருணாநிதிக்கு எதிராக போராடியது இதே பெண்கள் தான். அன்னைக்கு எங்க சாராய கடை நீ திறந்து வைக்கிற 20 ஆண்டுகள் மது வாடையே இல்லாத ஒரு தலைமுறையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இப்போ நீ கொண்டு வந்து கடையை திறந்து வச்சா அவன் நாளைக்கு குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணுவான், இங்கு சமூக குற்றங்கள் அதிகமாகும், நாளைக்கு குடும்பங்களில் சண்டை வரும், அவன் ரோட்ல போறவன் தலையில கல்ல தூக்கி போடுவான், இல்லை எவனையாவது வெட்டுவான் குத்துவான், இந்த மாதிரி கொலை கொள்ளை கற்பழிப்பு அதிகமாகும் அப்படின்னு அன்னைக்கு அந்த 1971லேருந்து 74 வரைக்கும் 3 ஆண்டுகள் போராடி கருணாநிதியை பணிய வைத்து கடையை மூட வைத்தது அன்னைக்கு இருந்த பெண்கள். இன்னைக்கு பெண்கள் பொதுவெளியில வந்து போராடுறது இல்லை. மதுக்கடைக்காக போராடிய ஒரு பெண்ணை வந்து ஒரு டிஎஸ்பி எப்படி அடிச்சாரு அப்படிங்கிறது ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் நம்ம பார்த்தது. இப்ப திமுக ஆட்சி காலத்தில் அது கூட போராட கூட முடியாது. மதுக்கடையை இழுத்து மூடுங்க அப்படின்னு போராடினா யாராவது ஒரு 4 குடிகாரர்களை, குடிகாரன் சொன்னா கோச்சுக்குவானோ, மது பிரியர்களை அனுப்பிவிட்டு அந்த மது பிரியர்களை வச்சு ரகளை செய்து கலாட்டா செய்து உடனடியாக அங்கிருந்து அவன் எல்லா வேலையும் கிளப்பி கூட்டு போயிடுவான்.
அப்படிப்பட்ட வேலையை தான் இவங்க செய்கிறாங்க. அப்படித்தானே செஞ்சாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயோ தருமபுரி மாவட்டத்திலேயோ சாராய கடை வேணும் அப்படின்னு சொல்லி பெண்களை போராட கூட்டிட்டு போய் யாரு திமுக இருக்கிற ஏதோ ஒரு அல்ற செல்ற நாய்ங்க அதுங்க பொழைக்கிறதுக்கு, அவன் கடையை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறதுக்கு, அவன் பொண்டாட்டி பிள்ளைய நகை வாங்கி போடுறதுக்கு, அடுத்தவன் பொண்டாட்டி தாலியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடையை திறக்கணும்னு காசு கொடுத்து கூட்டிட்டு போய் மக்களை வந்து கடைக்கு ஆதரவாக மதுக்கடையை எங்க ஊருக்கு கொண்டு வாங்க, 20 கிலோமீட்டர் தள்ளி போய் குடிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு போராடினாங்க அப்படின்னு பச்சை பொய்யை சொல்லி அங்கே கடையை திறக்கிறதுக்கு வேலை பார்த்தாங்க. அடுத்த நாள் அந்த அம்மா பேட்டி கொடுத்து முடிச்சு விட்டு போயிட்டாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய நீட்சியை மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவன் காசு கொடுத்தான் போராட சொன்னா நான் எங்களுக்கு கடையே தேவையில்லைன்னு. அப்படி கடையை மூடினா இவங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா, கடையை மூட்டை எல்லாம் செத்து போயிடுவாங்க. இது சாவட்டும் யா, ஏன் உன் கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சு சாவலையா 100 பேர்? இல்லை அதே மாதிரி மரக்காணத்தில் போன ஆண்டு குடிச்சு செத்தாங்கல்ல. நீ கடையில் சாராயம் விற்கிற, நீ கடையில் விற்கும் பொழுது கடையை திறந்து வச்சு நீ விடிய விடிய வாவான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பிளாக்கில் விற்றா கூட அவன் கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிக்கிறான்னா, நீ கடையை மூடிட்டா அதுக்கப்புறம் அதை கட்டுப்படுத்த முடியாதா? கடையை மூடலாம். கடையை மூடிட்டு இங்கே காவல்துறை எதுக்கு இருக்கு? கள்ளச்சாராயம் காய்ச்சினா பிடிக்கிறதுக்கு தானே இருக்கு. இங்க மதுவிலக்கு துறைன்றது எதுக்கு இருக்கு? அந்த மதுவிலக்கு துறையில் இருக்கிற அதிகாரிகள் போய் ரெய்டு நடத்தி எங்கெங்கெல்லாம் சாராயம் காய்ச்சினா பிடிச்சி உள்ள போட முடியாதா? கொரோனா காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஓராண்டு கடையை மூடி இருந்தாங்க. அன்னைக்கு edappadi பழனிசாமி கடையை திறக்கிறாருன்னு இன்னைக்கு அதே எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பேச்சு பேசினாருக்கா? வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு நாங்கெல்லாம் கொரோனா நோயில பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது உங்களுக்கு சாராயம் முக்கியமா? அப்படி சாராயம் குடிக்காம எத்தனை பேர் செத்து விடுவாங்க, எத்தனை பேர் செத்தா நமக்கு என்ன, அப்படி குடிக்கிறவங்க வந்து சாகட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அன்னைக்கு பேட்டி கொடுத்தீங்களே திமுக காரங்க. அன்னைக்கு எவ்வளவு பேசுனீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு எடுத்துட்டு போ. கொரோனா காலகட்டத்தில் குடிக்காம இருந்தான்ல, எத்தனை பேர் காய்ச்சினா எத்தனை பேர் குடிச்சிட்டு செத்து போனா, உன்கிட்ட ஏதாவது புள்ளி விவரம் இருக்குதா? இல்ல கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு எங்களுக்கு கடையை திறந்தே ஆகணும் அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? அன்னைக்கு அதிமுக ஆட்சியில் அதான் கேள்வி கேட்டோம். இன்னைக்கு அதே தான் திமுக கேட்கிறோம். நீ கடையை மூடு, கடையை மூடுறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் உன் கம்பெனி, அதாவது அந்த திமுக கட்சி இருக்குதுல்ல, அதுல நடத்துறாங்கல்ல சாராய ஆலைகள், அவங்கள முதல்ல இழுத்து மூட சொல்லு. ஒரு அமைச்சர் ஒருத்தர் பேசுறாரு, எங்கள்கிட்டலாம் சாராய ஆலையே இல்லையே அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க, இந்த மாதிரி மன்னார்குடியில் ஏதோ சாராய ஆலை இருக்குதாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு உடனே அதை மாற்றி தலைமையிலேருந்து எங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. டேய், ஆளை ஒன்றுது இல்லை, உன் சொந்தக்காரன் உன் சொந்தக்காரனை தானே கூப்பிட்டு பேசணும், உன்னையே ஏன் கூப்பிட்டு பேசுறாங்க? அப்போ அதில் ஏதோ தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. ஆனால் மறைக்கிறது, அந்த ஆலையை மூடுங்க. அந்த ஆலையை மூடினாலே இங்கே வந்து இந்த மாநாடுகள் போட வேண்டிய அவசியமே இருக்காது. அண்ணன் விசிகாவில் இருக்கிற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இப்படி ஒரு மாநாடு போட்டு ஒரு அழுத்தத்தை மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு அவர் செய்கிறாரு. ஆனால் ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம், மதுக்கடையை மூடுறியா 2024 உன் கூட கூட்டணி இல்லை, உன் கூட கூட்டணி இல்லை. இந்த வார்த்தையை அண்ணன் திருமாவர்கள் சொல்லியிருந்தா மதுக்கடையை மூடுறதுக்கு கொஞ்சமாவது யோசிச்சிருப்பாங்க. ஆனால் மாநாடு போட்டு பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.